இன்றைய தேவனுடைய வார்த்தை இது ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கடந்த மாதம் முழுதும் எங்களை கண்ணின் முன்போல் பாதுகாத்து ஒரு புதிய மாதத்தை காண கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த புதிய மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நன்மையினாலும் கிருபையினாலும் தாங்கி வழிநடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் சொன்னீங்களே ஆண்டவரே, உம்மை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே.
இன்றைய தேவனுடைய வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடுங்கள், பிறகெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னீரே ஆண்டவரே.
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும்.
ஆண்டவரே, இந்த காலை வேளை உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த வசனங்களை கேட்கிற வாசிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பங்களையும் அவருடைய பிள்ளைகளையும் அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன்.
ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனங்களை கேட்கிற வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே.
ஆண்டவரே, தேசத்தை ஆளுபவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அவளை வழிநடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எங்களுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம், நண்பர்களுக்காக ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லதென்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
அவர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. இந்த மாதத்தில் யார் யார் என்ன தேவைகள் மத்தியில் இருக்கிறார்களோ அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திக்க முடியாத நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறார்னு சொல்லி வீட்டில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில பெரிய காரியங்களை செய்ய முடியாது ஜெபிக்கிறேன்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம் ஆண்டவரே.
நான் உன்னோடு கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும்னு சொன்னீங்களே ஆண்டவரே, நீர் எங்களோடு இந்த பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
உம்முடைய வசனம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் சொல்லப்பட்டு கர்த்தாவே.
ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு கூட செய்யும் காரியம் பயங்கரமாக சொன்னீங்களே ஆண்டவரே.
எங்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவரே, ஆனால் உம்மால் எல்லாம் முடியும் ஆண்டவரே. உம் ஒருவரால் தான் முடியும்.
இந்த காலை வேளையில ஆபிரகாமோடு கூட இந்த கர்த்தர் எங்களோடு கூட இருக்க முடியாது ஜெபிக்கிறேன்.
இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்னு சொல்லப்பட்டு கர்த்தாவே.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே.
தேவனே, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, முடியும். கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவான் வசனத்தின்படி நீ எங்களுக்காக யுத்தம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
உம்மை நோக்கி கூப்பிடுறேன் கர்த்தாவே.
நீ சொன்னீரே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் சொன்னீரே ஆண்டவரே.
கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் எழுதப்பட்ட கர்த்தாவே. இந்த காலை வேளை உம்மை நோக்கி பார்த்து பிழைக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
இந்த காலை வேளையில உம்முடைய நாமமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே.
எல்லா காவலோடும் என் இருதய உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று சொன்னீர் ஆண்டவரே.
எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீ சந்திங்க ஆண்டவரே.
உன் இருதயத்தை காத்துக்கொள்ள கர்த்தங்களை பலப்படுத்துங்கப்பா.
எங்களுக்கு வேண்டிய சரீர சுகம் பலம் ஜீவனை தாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களை கைவிடுவதில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோம்.
முதியோர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சிறியவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ கைவிடாபடி காத்துக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம்.
படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே.
இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிங்க.
வயதுகளுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுங்கப்பா.
ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகளை சந்திங்க.
ஊழியக்காரர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
நல்ல சுகத்தை பலத்தை கொடுங்க.
ஊழியக்காரருடைய தேவைகளை சந்திங்கப்பா.
இரத்த கோட்டைகளை மூடிமறுத்து காத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க.
மக்களை விசுவாசிகளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இந்த காலை வேளையில விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் சொல்லி வீட்டில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசிக்கிறவன் என் தேவன் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும் சொன்னீரே ஆண்டவரே. இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீர் ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு மகாபெரிய பலனும் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. இந்த காலை வேளை எங்களுக்கு மகாபெரிய பலனும் கேடகமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசாயாவிடத்தில் சொன்னது போல, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொன்ன கர்த்தர் இந்த காலை வேளையில உம்முடைய நீதியின் கரத்தினால் எங்களை தாங்கி வழிநடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எகிப்து நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்போன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை வாழ்க்கையிலே அதிசயங்களை காண செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்களை காண செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த குடும்பத்தின் தேவைகள்லாம் சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பணத்தை இவ்வளவு சந்திக்கப்பட்டோம், பொருளாதார ஆசீர்வாதம் கருளுங்க, ஆசீர் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கருள முடியாது ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக பேர் பேராக குடும்ப குடும்பமாக ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன்.